இஸ்ரேலில் இலங்கை இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு. செம்மணிக்கு சுயாதீன தடயவியல் தேவை, ஸ்ரீலங்காவிற்கு ஐநா ஆணையாளர் தெரிவிப்பு. அர்ஜுனாவின் நாடாளுமன்ற உறுப்புரிமை அடுத்த எம்பி கௌசல்யா. மனிதர்களுக்கு ஏற்பட போகும் கொடிய ஆபத்து, உலகை பீதியில் ஆழ்த்தியுள்ள பாபா வங்காவின் கணிப்பு. அமெரிக்காவுடனான ஒப்பந்தம் குறித்து ஈரானின் நிலைப்பாடு. ஐநா மனித உரிமை ஆணையாளர் அரசாங்கத்திடம் விடுத்த கோரிக்கை. இஸ்ரேலின் கட்டுமான துறையில் வெற்றிடமாக உள்ள 3 வேலை பிரிவுகளுக்கான பதிவு இன்று அதிகாரப்பூர்வமாக ஆரம்பமாகும் என்று இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அறிவித்துள்ளது. அதன்படி விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வதற்கான கடைசி திகதி 2025 ஜூலை 1ஆம் திகதி என அறிவிக்கப்பட்டுள்ளது. பணியகத்தின் தகவலின்படி இஸ்ரேலின் கட்டுமான துறையின் கீழ் புனரமைப்பு துணைத்துறையில் தகுதி வாய்ந்த இலங்கை தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. பொது புதுப்பித்தல் வேலை, பீங்கான் டைலிங் வேலை, பிளாஸ்டிக் வேலை என்பவற்றுக்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளது. இந்த தொழில்களில் பொருத்தமான அனுபவம் உள்ள 25 முதல் 45 வயதிற்குட்பட்ட ஆண் விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பிக்க தகுதியுடையவர்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரர்கள் முன்னர் இஸ்ரேலில் பணிபுரிந்திருக்க கூடாது அல்லது அங்கு உறவினர்கள் இருக்கக்கூடாது. அத்துடன் அனைத்து நாடுகளுக்குமான குறைந்தது 3 ஆண்டுகள் செல்லுபடியாகும் கடவுச்சீட்டை வைத்திருக்க வேண்டும். கூடுதலாக இந்த வேலை வகைகளின் முன்னர் இறுதி திறன் தேர்வில் தோல்வி அடைந்தவர்கள் விண்ணப்பிக்க தகுதியற்றவர்கள். தேர்ந்தெடுக்கப்பட்ட விண்ணப்பதாரிகளுக்கு 63 மாத வேலைவாய்ப்பு ஒப்பந்த அடிப்படையில் மாத சம்பளம் 1520 அமெரிக்க டாலர்கள் மற்றும் கூடுதல் நேர கொடுப்பனவுகள் வழங்கப்படும். மறக்கப்பட முடியாத ஒரு கடந்த காலம் செம்மணியில் புலப்படுவதால் அந்த இடத்தில் மேற்கொள்ளப்படும் அகழ்வுகளுக்கு அனைத்துலக தடயவியலாளர்களின் பிரசன்னம் தேவை என்று கடந்த 25ஆம் தேதி செம்மணியில் வைத்து ஐநா மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் தெரிவித்துள்ளார். இது ஸ்ரீலங்கா அரசாங்கம் தமிழர்களின் உதிரப்பழி சார்ந்த சர்வதேச அழுத்தத்தை குறைப்பதற்கான நகர்த்தும் புதிய தந்திரங்களுக்கு ஒரு பாதக செய்தியை வழங்கியுள்ளது. எதிர்வரும் செப்டம்பரில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் இலங்கை தொடர்பான தீர்க்கமான ஒரு நிகழ்ச்சி நிரல் எதிர்பார்க்கப்படும் நிலையில் இந்த நிகழ்வு நிரலை ஜெனீவாவிலிருந்து அகற்ற அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது. இந்த நிலையில் புதைக்கப்பட்ட தமிழ் மாந்தர்களின் உடல்கள் அடங்கியுள்ள செம்மணிக்கு சென்று மலர்தூவி அஞ்சலி செலுத்திய ஐநா மனித உரிமை ஆணையாளர் செம்மணி போல அட்டூழியங்களால் உருவாக்கப்பட்ட இடங்களை தடயவியல் நிபுணத்துவம் கொண்ட சுயாதீன நிபுணர் குழுவே அகழ்வு செய்ய வேண்டும் என்று குறிப்பிட்டமை ஸ்ரீலங்கா அரசாங்கங்கள் தொடர்ந்தும் நிராகரித்து வரும் அனைத்துலக விசாரணை பொறிமுறையின் அவசியத்தை எழுப்பியுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனின் பதவி பறிக்கப்பட்டால் அடுத்ததாக அந்த பதவிக்கு சட்டத்தரணி கௌசல்யா நரேந்திரன் தெரிவாகுவார் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனின் எம்பி பதவியை இடைநிறுத்துமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு நேற்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில் நீதிமன்ற வளாகத்தில் வைத்து ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்த போது அர்ச்சுனா எம்பி மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். மேலும் தனக்கு அடுத்தபடியாக அதிகளவான வாக்குகளை எடுத்த சட்டத்தரணி கௌசல்யா நரேந்திரன் தனது பதவி இல்லாமல் போகும் பட்சத்தில் அந்த இடத்துக்கு நியமிக்கப்படுவார் என்று அர்ஜுனா தெரிவித்துள்ளார். தான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் கௌசல்யா நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் இரண்டும் ஒன்றுதான் என்று அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். 2088ஆம் ஆண்டு பூமியில் ஓர் அறியப்படாத வைரஸ் பரவும் என அந்த வைரஸ் காரணமாக மனிதர்கள் விரைவாக வயதானவர்கள் தோற்றத்துக்கு மாறிவிடுவார்கள் எனவும் பாபா வங்கா கணித்துள்ளார். ஜப்பானின் பாபா வங்கா என்று அறியப்படும் ரைரோ தசுகி என்ற பெண் மிக விசித்திரமான முறையில் துல்லியமாக உலகில் நிகழவிருக்கும் அபாயகரமான விடயங்கள் குறித்து கணித்துள்ளார். அவை ஒவ்வொன்றாக நிறைவேறி வருகின்றது. இந்த நிலையில் தற்போது அவர் கணித்திருந்த ஒரு வைரஸ் நோய் தொற்று பற்றிய கணிப்பு சமூக ஊடகங்களில் மிக பரவலாக பகிரப்படுகின்றது. அடுத்த 6 தசாப்தங்களுக்கு பிறகு ஏற்படக்கூடிய இந்த வைரஸ் தாக்கத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் வயதானவர்கள் போன்ற தோற்றத்தை பெறுவார்கள் என்றும் பாபா வங்கா கணித்துள்ளார். இந்த நிலையில் இந்த வைரஸ் பற்றிய பாபா வங்காவின் கணிப்பு உண்மையாகலாம். ஆனால் இன்றைய மாறிவரும் காலநிலை, உயிரியல் போர் மற்றும் ஆய்வகங்களில் வைரசுகள் உருவாக்கப்படும் சூழலில் இது மிகவும் கவலைக்குரிய விடயமாக மாறக்கூடும் என்று பலர் அச்சம் தெரிவித்து வருகின்றனர். பாபா வங்காவின் முழு பெயர் வாஞ்சலியா பண்டாவோ டிமிரோவா என்பதாகும். இவர் 1911ஆம் ஆண்டு பிறந்துள்ளார். அவர் மேற்குலகத்தின் பால்கடோமஸ் என்று கருதப்படுகின்றார். பாபா வங்கா குழந்தை பருவத்தில் ஒரு விபத்தில் தனது பார்வை இழந்ததாகவும் அதற்கு பிறகு எதிர்காலத்தை பார்க்கும் திறனை பெற்றதாகவும் கூறப்படுகின்றது. பாபா வங்காவின் பல கணிப்புகள் பெரும்பாலும் உண்மையாகியுள்ளதாகவும் அவரின் கணிப்பின்படி அமெரிக்க தாக்குதல், குர்கஸ் நீர்மூழ்கி கப்பல் விபத்து, பராக் ஒபாமா ஜனாதிபதியானமை மற்றும் காந்தியின் படுகொலை ஆகியவை அடங்கும் என்றும் குறிப்பிடப்படுகின்றது. அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தை நடத்தலாமா வேண்டாமா என்பது தொடர்பில் தெஹ்ரான் இன்னும் தீர்மானம் எடுக்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரான் வெளியுறவு அமைச்சர் குறித்த பேச்சுவார்த்தை குறித்து ஆராய்ந்து வருவதாக தெரிவித்துள்ளார்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இதற்கு நேர்மாறாக, அதாவது ஈரானும் அமெரிக்காவும் அடுத்த வாரம் சந்தித்து அணுசக்தி ஒப்பந்தத்திற்கு இணங்குவார்கள் என்று நேற்று குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் தற்போது அமெரிக்காவுடனான ராஜதந்திரம் தமது நலனுக்கு உகந்ததா என்பதை தெஹ்ரான் மதிப்பிட்டு வருவதாக ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுடன் புதுப்பிக்கப்பட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு தற்போது வரை எந்த தீர்மானமும் எடுக்கப்படவில்லை என்றும் அராக்சி குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நியதிகளுக்கு அமைய உள்நாட்டு விசாரணை பொறிமுறையின் கீழ் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் ஆணையாளர் வோல்கர் டர்க் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் உள்நாட்டு ரீதியான விசாரணை பொறிமுறை அவசியம் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த விசாரணை பொறிமுறை சர்வதேச நியமங்களுக்கு உட்பட்ட வகையில் அமையப்பெற வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். இவ்வாறான ஒரு பொறிமுறையை உருவாக்குவதற்கு இலங்கை சர்வதேச ஒத்துழைப்பினை பெற்றுக்கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடை சட்டம் மற்றும் ஆன்லைன் பாதுகாப்பு சட்டம் என்பவற்றை ரத்து செய்யுமாறு ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் ஆணையாளர் வோல்கர் டாக் இலங்கை அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.